எப்படி வீடியோ பண்றாங்கன்னு பாப்போம். அவங்க வீடியோ எப்படி பண்றாங்கன்னு. செல்ல கீழே போடலையா?
வசந்த கேட்டிருக்காங்க. கழுத்து பிடிக்கும், அந்த அக்கா கழுத்து பிடிச்சிருக்கு.
நான் முடிக்கிற பாரு உன்னை எங்க புடிச்சுமா புடிக்க.
ம். அந்த
என்னக்கா கழுத்து பிடிக்கும்.
பாப்பா, என் தம்பி உசுருக்கு ஏதாவது ஆபத்து உன்னதான் நான் கேட்பேன்.
ஹலோ.
இப்படிதாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு இப்படிதான் நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம். நான் இல்ல, என்னை விட கஷ்டப்படுறவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம் ready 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 ready.
நானும் ஆனா கொஞ்சம் கஷ்டப்படுறேன்.
ஜல்லுன்னு வருதா? எங்கட தொண்டை
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது அப்படிதான் நானும் பார்த்தேன்.
ஓகேவா? இன்னொரு தடவை பண்றதா?
நீ என்ன
பேசிரு. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேசி
நல்லா பண்ணிருக்கீங்க. போஸ்ட் பண்ணுங்க டக்குன்னு, நேரம் ஆயிடுச்சு.
ஆ போட்டு போடு, டைம் ஆயிட்டு இருக்குல்ல.
உங்க ஃபேன்ஸ் எல்லாம் காத்திட்டு இருப்பாங்க.
ஃபேன்ஸ் ஒரு
ஹாய், வீடியோ நல்லா இருக்கா?
பாய் சொல்லு.
போட்டா ஒரு கோழி குஞ்சு தான் பாக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
நண்பர்களே, நானும் வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோ பார்த்து சுட்டு போட்டதுதான் இவருங்க. தேனிலாம் வருது.
சுட சுட இருக்குது.
அதனால வந்து எனக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? என் வீடியோ பார்த்து போட்டு போட்டு இவங்க வந்து சில்வர் பட்டன் வாங்கிட்டாங்க. அது அவங்க வீட்டை தொங்க விட்டுருக்காங்க. அதை நான் காட்டுறேன் பாருங்க. அதை பார்க்கும்போது எப்படா நான் சில்வர் பட்டன் வாங்குவேன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என் தங்கச்சி வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க. ஓகே, போஸ்ட் பண்ணிட்டீங்களா?